Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நல்ல நாள்ல, அதுவும் ஒரு புது மாதம் இன்னைக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதம் முழுவதுமே இன்னைக்கு சிவராத்திரி, சிவனின் அனுகிரகத்தோடு ஒரு ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரி வர்றதுங்கிறது அதுவும் ஆவணி மாதத்தில் மிகவும் விசேஷம் அது. ஸோ இன்னைக்கு மறக்காம எல்லாருமே ஒரு சிவன் கோவில் போங்க. இந்த நாள் மட்டுமல்லாமல் இந்த மாதம் முழுவதும் எல்லாருக்கும் செல்வ செழிப்போட ஆரோக்கியமான மாதமாக இருக்கணும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் பாருங்க நகரவே இல்லை. அவர் கடகத்துல அந்த உட்கார்ற மூணு நாள் அப்படின்னு அப்படியே உட்கார்ந்துருக்காரு. ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு ஒன்றாம் தேதி நல்ல நாளாக இருக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். கண்டிப்பா இன்னைக்கு குடும்பத்தோட ஒரு நல்ல சிவன் ஆலய வழிபாடு உங்களுக்கு நல்லது, போயிட்டு வாங்க. அதுவும் ஆவணி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் சிவபெருமானை தரிசனம் செய்யறது அப்படிங்கிறதே ஒரு மிக மிக புண்ணியமான ஒன்று. இன்னைக்கு ரொம்ப ஆரவாரம் இல்லாத ஒரு நாளாக, மன அமைதியான நாளாகவும் இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் இருக்கும். உங்க வீட்டுக்கு ஒரு உறவினர்கள் வரலாம், நண்பர்கள் வரலாம், இல்லை நீங்க யாரையாவது பார்க்க போகலாம். இன்னைக்கு ஏற்படக்கூடிய நட்புனால உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமும் திருப்பமும் இருக்கும். அதனால இன்னைக்கு புதுசா யாராவது உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆறாங்க, புதிய மனிதர்களை சந்திக்கிறீங்க அப்படின்னா அவங்கள விடாதீங்க. கண்டிப்பா அவங்க ஃபோன் நம்பரை வாங்கிக்கோங்க, கான்டாக்ட்ல இருங்க. இது வேலை விஷயமோ அல்லது திருமண விஷயமோ இல்லை உங்க வாழ்க்கைக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இன்று ரிஷபராசி அன்பர்கள் இந்த சிவராத்திரி ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் பண்ணுங்க மறக்காம. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நல்ல பரிகாரம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன், அதாவது ஜென்ரலி வந்து பாத்தீங்கன்னா இந்த கேந்திர ராசிகள் இருக்காங்கல்ல, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இவங்களுக்கெல்லாம் எப்பவுமே இந்த தோல் குடைச்சல் இல்லைன்னா தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து எப்பவுமே இருக்கும். ஒரு கை குடைச்சல், கால் குடைச்சல், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து அசிடிட்டி ப்ராப்ளம், இது வந்து அவங்களுக்கு நிறையா இருக்கும். ஸோ இப்போ இந்த இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரி இந்த நாளில் வந்து நீங்களுமே ஏதாவது ஒரு தானங்கள் பண்ணுறது நல்லது. அதுவும் சிவன் கோவிலுக்கு வந்து போய் தானம் பண்ணுங்க. அரிசி பண்ணலாம், வெல்லம் பண்ணலாம், துவரம் பருப்பு பண்ணலாம், கோதுமை பண்ணலாம், இல்லைன்னா தயிர் சாதம் பண்ணலாம். எது வேணாலும் தானம் பண்ணுங்க. ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியில தான் இருக்காரு. ஸோ இந்த நாள்ல வந்து உங்களுக்கு இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனியினால நம்ம நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்றோம் இல்லையா? அண்ட் சந்திரன் உங்கள் ராசியிலையும் நமக்கு எட்டாம் இடத்தில் வந்து இப்போ சனி பகவான் இருக்கார். ஸோ ஜென்ரலி இந்த நம்ம ராசியில சந்திரனும் எட்டுல சனியும் இருக்கும் பொழுது கணவன் மனைவியோட நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து வீட்டில் அப்பா அம்மாவோட சண்டை, அண்ணன் தம்பிங்களோட சண்டை, இல்லைன்னா அலுவலகத்தில் யாரோடையாவது சண்டை. ஸோ ஒரு மன கஷ்டத்தோட ஒரு சண்டை சச்சரவுங்கும் போது நம்மளால ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கவே முடியாது. ஸோ அப்படி இந்த கடகராசி அன்பர்கள் வந்து இன்னைக்கு எங்க போகலாம், எந்த கோயிலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரபத்ரர், சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய வீரபத்ரர், அவருக்கு வந்து வெற்றிலை மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. அண்டு நிறைய பேருக்கு இந்த கோர்ட்டு கேஸு, நிறைய அண்ணன் தம்பிங்களே வந்து கேஸ் போட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் இன்னைக்கு வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை போட்டீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரி உங்களுக்கு நல்ல பலனை தரும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இன்னைக்கு நிஜமாவே நீங்க தான் சூரிய பகவானை நிறையா வணங்கணும். ஸோ காலையிலேயே சூரிய பகவானுக்கு ஒரு விளக்கேத்துங்க, ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொல்லுங்க, இல்லைன்னா ஆஹ் சூரியனுக்கு உண்டான மந்திரத்தை வந்து சொல்லலாம். இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ பார்க்கின்சன்ஸ் இருக்கும் சில பேருக்கு, சில பேருக்கு ரொம்ப ஃபிட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த காது பிரச்சனை இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த சூரியன் புதன் சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த சிவராத்திரியில வந்து காலை வேளையிலேயே சூரியனுக்கு உண்டான பரிகாரங்கள் எல்லாம் பண்ணி தயிர் சாதம் இன்னைக்கு வந்து ஒரு பதிமூணு பேருக்கு தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுங்க. சிம்மராசி நேயர்கள் இருக்கக்கூடிய இந்த ஏழுல சனி, பத்துல குரு, நமக்கு ராசியில சூரியன் புதன், இது எல்லாத்துக்குமே ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சூப்பரான பரிகாரம் இன்னைக்கு பண்ணீங்கன்னா பலன் அளிக்கும். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்ப உற்சாகமா இருக்கும். ஒன்னாம் தேதி நல்ல பண வரவு வரும் உங்களுக்கு. வரும்பொழுது வாங்கிக்கோங்க, வேண்டான்னு சொல்லாதீங்க. எதிர்பாராத பண வரவுங்கும் போது நமக்கே ச்சே ஒன்னாம் தேதி அதுமா நமக்கு வந்துருச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ கன்னிராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு தன லாபங்களும் பண வரவும் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரியில நமக்கு கேது பகவான் ராசியிலையும் கூடவே சுக்கிரனும் இருக்கிறாரு. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் வந்து ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு. இப்ப நீங்க சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு டாக்டர் வீட்டுக்கு போவாங்க. இன்னைக்கு ஒரு டாக்டர்கிட்ட போய் எக்ஸ்ரே எடுப்பாங்க, ஒன்றும் இருக்காது. அவர் இன்னொன்னு சொல்லுவாரு, அப்புறம் மறுநாள் அதுக்கு போவாங்க. ஸோ எதுக்கு போகிறோம் அப்படின்னே தெரியாமல், ஆனால் டாக்டர் வீட்டுக்கு போயிட்டு x ray, blood test, scan ஒன்று விடாமல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எல்லா ரிப்போர்ட்டும் நார்மலாகவே இருக்கும். நமக்கே சம்டைம்ஸ் எரிச்சலாக இருக்கும், இது என்ன ஏதாவது பிரச்சனைன்னு இருந்தால் மருந்தாவது சாப்பிடலாம். பட் டெய்லி இந்த மாதிரி ஒன்று பண்ணும்பொழுது நமக்கே வந்து என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு வந்து அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்சஸ் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இல்லை சில பேர் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கலாம். கேது சுக்கிரனோட சேர்ந்தும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் இந்த மாதிரியான தேவையில்லாத மருத்துவ செலவுகளை நமக்கு கொடுப்பாங்க. அதை அவாய்ட் பண்றதுக்கு இன்னைக்கு கோதுமை தானம் பண்ணுங்க. இன்னைக்கு தன்வந்திரியை வந்து நீங்க கண்டிப்பாக வணங்கலாம். இந்த சிவராத்திரி ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரவண மாதம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதத்தில் நீங்க தன்வந்திரியை இன்றைய நாளில் வணங்கி கோதுமை தானம் பண்ணும் பொழுது இந்த தேவையில்லாத மருத்துவ செலவுகள் நமக்கு குறையும்.
துலாம் ராசி அன்பர்கள், கடன் தொல்லைகள். இந்த கடன் தொல்லை அதுவும் எட்டாம் இடத்துல இந்த குரு பகவான் வந்தாலும் வந்தாரு, பைசா சேருது கொடுக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா வேற ஒரு செலவாயிருது. இன்னைக்கு கடன் அடைச்சா நாளைக்கு திரும்பி புதுசா ஒரு கடன் வாங்குற சூழ்நிலை நமக்கு வந்துருது அப்படின்னு எத்தனை துலாம் ராசி நேயர்கள் மனசு நொந்து போய் உட்காந்துருப்பீங்க. சரி, நமக்கு வந்து இந்த டெஸ்பரேட் சேல்னு சொல்லுவோம், வித்துட்டா போறோம் கடனை அடைக்கலான்னு. ஸோ நஷ்டத்துக்கு நம்ம சொத்தையும் வித்து கடனையும் அடைக்காம ஒரு மனசு கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துருக்கும் பொழுது இதுல இருந்து எப்படிடா வெளியில வருவோம் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அற்புதமான பரிகாரத்தை இன்னைக்கு போய் பண்ணீங்கன்னா, இன்னைக்கு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி மாதம் நமக்கு எதுவும் கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய சிவராத்திரி, இன்னைக்கு கண்டிப்பா சிவனுக்கு உண்டான சிவ தாண்டவம் சொல்லுங்க, அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஒரு சிவன் பழமை வாய்ந்த சிவன் கோயில் போங்க. ஆறு கால பூஜையெல்லாம் பண்ணுவாங்க தெரியுங்களா சிவன் கோயில்ல. அங்க நீங்க சிவபெருமானுக்கு அந்த கோவிலுக்கு நல்லெண்ணெய் கொண்டு போய் தானம் பண்ணுங்க. என்ன மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு இருக்கும், இந்த கடனு இல்லைன்னா ஆரோக்கியம், குடும்பத்துல சண்டை, இது எல்லாமே நமக்கு தீரும். இந்த நல்லெண்ணெய் வந்து கோவிலுக்கு கொடுக்கும் பொழுது சும்மா ஒரு லிட்டரு, உங்களால முடிஞ்சா ஒரு லிட்டரு வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா அந்த டின்னு செக்கு எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதை கொண்டு போய் கொடுங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்கள், அங்கே இருக்கக்கூடிய சுவாமிக்கு எல்லாருக்குமே அவங்க கோயிலில் பயன்படுத்திக்குவாங்க. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். மனதிற்கு அமைதியான நாளாகவும் அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு காலை வேளையில் இன்று நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். இந்த சிவராத்திரி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் கோதுமை தானம் செய்து தயிர் சாதம் அன்னதானம் செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு நல்ல ஒரு தீர்வை காணலாம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு காதல் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் தீரும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். சிவராத்திரியான இன்றைய நாளில் ஞாயிற்றுக்கிழமை சிவன் ஆலய வழிபாடும் சிவனுக்கு வில்வ மாலை சாத்தி அர்ச்சனை செய்வதும் சிறப்பு. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். மனதிற்கு நல்ல ஒரு அமைதியான நாளாகவும் அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் மற்றும் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் இது எல்லாம் மாறும். குறிப்பாக உத்ராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன லாபங்களும் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது.
கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் இதுவரையில் என்னமோ எனக்கு வந்து இன்னைக்கு டைமே சரியில்லைப்பா, கொஞ்ச நாளாவே எனக்கு வந்து மனசு சரியில்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட இன்னைக்கு தான் எனக்கு நல்ல ஒரு திருப்தியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் மாறிட்டார் இல்லையா? உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்த புத பகவான் உடல் ஆரோக்கியத்தில் பல பிரச்சனைகளை கொடுத்திருக்கலாம், குடும்பத்தில் பல மருத்துவ செலவுகளை கொடுத்திருக்கலாம். இந்த மாதிரியான நிலைமை மாறி இந்த கும்பராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு தெளிவு, உடல் ஆரோக்கியம், குடும்பத்தில் சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரியான இன்றைய நாளில் அவசியம் சிவன் ஆலயம் சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. மீனராசி நேயர்கள், இன்னைக்கு மீனராசி நேயர்கள் வந்து திரவிய பொருட்கள், அதாவது பால், பன்னீர், சந்தனம், இளநீர் இதெல்லாம் வந்து சிவன் ஆலயத்தில் அபிஷேகத்துக்கு தானமாக வாங்கி கொடுங்க. ரொம்ப அற்புதமான, ஏன்னா ஆறாம் இடத்தில் சூரியன் இருக்கார் இல்லையா, கடன் தொல்லைகள் தீரும், குடும்பத்தில் நல்ல சுபங்கள் ஏற்படும். இதுவரையில் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தவர்கள் அது வந்து உங்களுக்கு நட்பாக மாற வாய்ப்புகள் உண்டு. பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
சூரியன் சந்திரன் பரிவர்த்தனையில் எந்த ராசிக்கு பலன்கள் அதிகம்?
சந்திரன் வீட்டுல சூரியனும் சூரியன் வீட்டுல சந்திரனும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல வந்து சூரியன் இருக்கார் இல்லையா, கடக மாசம் ஆடி மாதம் முழுவதுமே சூரியன் வந்து கடகராசியில தான் இருப்பார். அப்போ சந்திரன் வந்து எப்ப சிம்ம ராசிக்கு வராரோ அப்பதான் வந்து அது பரிவர்த்தனையா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஆஹ் எப்போ ஆடி மாசத்துல மட்டும்தான் இந்த பரிவர்த்தனை யோகமே சூரியனுக்கு வந்து வரும். வேற எந்த மாதத்துல வந்தாலுமே உங்களுக்கு அது வராது. ஏன்னா சூரியன் சந்திரன் அப்படிங்கிறது அடுத்தடுத்த ராசி, கடகமும் வந்து சிம்மமும். ஸோ ஆடி மாதத்தில் மட்டும் பூரம், இப்போ ஆடி பூரம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு பரிவர்த்தனை யோகம். சூரியன் வந்து உங்களுக்கு சந்திரன் வீட்டில் இருக்காரு, சந்திரன் வந்து சூரியன் வீட்டில் இருக்காரு. ஸோ ஆடி பூரத்தில் இந்த பரிவர்த்தனை யோகம் மிகவும் ஒரு அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பரிவர்த்தனை யோகமானது அவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். ஸோ இந்த ஆடி மாதத்தில் மக நட்சத்திரத்துல இருந்தாலும் விசேஷம், பூர நட்சத்திரத்துல இருந்தாலும் விசேஷம், உத்திர நட்சத்திரத்துல இருந்தாலும் விசேஷம். ஸோ ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த பரிவர்த்தனை யோகம் வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. ஸோ ஆடி மாதத்தில் இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்குமே சூரியனின் அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். ஈசனின் அருளால் இந்த நாள் மட்டுமல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே அனைவருக்கும் அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியும் கொடுக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த நாளில் உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.